Hello all, welcome to Sarithavinu lifestyle. Friends, என்னோடய லைஃப் ஸ்டைல் ரொட்டீன் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மளோட சேனல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சாட்டர்டே மார்னிங். மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா புட்டு சிறுபயிறு. புட்டை விற்கிறதுக்கு ஏற்கனவே மாவு வந்து ஒரு டப்பாவில் வந்து திரித்து வச்சுருக்கிறேன், வறுத்து திரித்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு நம்ம உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி விரசி தேங்காய் சேர்த்து புட்டை வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டோன்னா நமக்கே வந்து போர் அடிச்சிரும். இட்லி கண்டா பிடிக்காது. இடையில இந்த புட்டு அப்புறம் சேமியா அந்த மாதிரி சாப்பிட்டா தான் விதவிதமாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். திருப்பி ரிட்டன் இட்லிக்கு போகும்போது இட்லி ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படி ரசித்து சாப்பிடணும். இல்லைன்னா நமக்கு லைஃபே போர் அடிக்கிற மாதிரி ஆயிரும். புட்டு அடுப்பில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஆவி வந்த உடனே புட்டை எடுத்துட வேண்டியதான். புட்டை இறக்கிட்டு அதில் நம்ம சிறுபயிறு கொஞ்சம் வச்சு சாப்பிடக்கூடாது, நிறைய வச்சு சாப்பிடணும். ஏன்னா அரிசியை வந்து கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல, புட்டு கம்மியாக இருந்தாலும் சிறுபயிறு நிறைய இருக்கணும். அதில் தான் நமக்கு ஃபைபர் நிறைய இருக்குது. இதில் வந்து ப்ரோட்டீன்ஸும் நிறைய இருக்குது. இப்போது நமக்கு வயிற்றில் ஏதாவது ப்ராப்ளம், செமைக்காத மாதிரி, இல்லை வயிறு உப்பிசமாக இருக்கும், எல்லாமே வாஷ் அவுட் ஆகாமல் வயிற்றுல அப்படி இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும் பார்த்திங்களா. அப்போது வந்து நம்ம மார்னிங் வந்து புட்டு சிறுபயிறு அந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த சிறுபயிர்லலாம் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறனால நம்ம வயிறு வந்து க்ளீன் ஆகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மார்னிங் வந்து கிச்சனை டீப்பாக க்ளீன் பண்ணலை, அதனால் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனை டீப்பாக க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் பூசிட்டு குழம்பு வைக்கிறதுக்காக மீனெல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கிறேன். ரைஸ் வந்து வச்சாச்சு. அப்புறம் அந்த மீன் பார்த்திங்கன்னா இது திரச்சி மீன் தான். இது வந்து சால மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, திரச்சி மீன் வந்து அவிக்கிறதுக்கு. எலுமிச்சப்பழம் சந்தையிலேருந்து வாங்கி கொண்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் இதாயாச்சு, அதனால் சர்பத் போட்டு குடிச்சிடணும். சர்பத்தும் வந்து வாங்கிட்டு வந்தேன் சந்தையிலேருந்து. அதில் இன்னொன்று இருக்குது பார்த்திங்களா, அது மாம்பழம், எலுமிச்சப்பழம் இல்லை. அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி வந்து இருக்குது.
அப்புறம் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் அதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. தனியாக அவிக்கிறதுக்கு கொஞ்சோல மிளகு போட்டுட்டு வத்தல் தூள்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். குழம்ப வந்து அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. அப்புறம் தக்காளி மிளகாலாம் வெட்டி இதுக்கும் போட்டுட்டு குழம்புக்கும் தக்காளியும் மிளகாயும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் மாங்காய் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் குழம்புக்கு போடாமல் நம்ம அவிக்கிறதுக்கு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு பழுத்தது மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப புளிப்பாக தான் இருக்குது. அதனால் போட்டுருவோம், வேறு வழி இல்லை. அதையும் வெட்டி அவிக்கக்கூடிய மீனில் போட்டுட்டேன். அவிக்கக்கூடிய மீனுக்கு பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு எரிப்பு கரெக்டான அளவில் உப்பு இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சாச்சு. அந்த சின்ன அடுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப எரியாது, அதனால் இது கொதிக்கிறதுக்கு லேட் ஆகும். குழம்பு ரெடியானோடனே அவிக்கிறத இந்த பக்கம் தூக்கி வச்சிட வேண்டியதான். கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்து போட்டுட்டேன். அப்புறம் அவிக்கிற மீனும் ஓரளவு எல்லாம் ரெடி ஆயாச்சு, கொதிச்சு எடுத்து. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சால மீன் மிளகு வத்தல் தடவி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து பொரித்து எடுத்தாச்சு. அப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதான். ஒரு பிளேட்டில் சோறை போட்டுட்டு சுட சுட நம்ம அவிச்ச மீனை கோரி வச்சு அதுக்கு மேலே லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த உரைப்பு இருக்குல்ல, அதை ஊற்றணும். அதை ஊற்றும் போது தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பையனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், பொண்ணுக்கு வந்து அள்ளி கொடுத்தா தான் சாப்பிடுவான். அதனால் நானும் அவளும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். வேணும்னா ரெண்டாவது சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிட வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ் வந்து பின்னாடி ஃபுல்லும் விளையாடிக்கிட்டே தான் கிடப்பாங்க. பக்கத்து வீட்டில் உள்ள குட்டீஸ் எல்லாமே இங்கே விளையாட வந்துடுவாங்க. இல்லைன்னா இவங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க. அந்த மாமரத்திட்ட கிடந்து ஒரே விளையாட்டு. சாப்பிட கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அந்த பிள்ளைங்களும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வீட்டுக்கு போக மாட்டாங்க. காலையில் சாப்பிட்டீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பேன். இப்போ பாருங்கள், இது எல்லாமே கிடந்து விளையாடிக்கிட்டு கிடக்குது பிள்ளைங்க.
உங்களை தான் வீடியோ எடுத்து நான் நெட்டில் போட போகிறேன்.
குழம்புக்கு கருவேப்பிலை பறிக்கிறதுக்கு வெளியே வந்தேன்ல, அப்போ எடுத்த கிளிப் தான் இது. பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்கும்போது அப்படியே எடுத்தேன். என் பையனை பார்த்தீங்கன்னா மரத்தில் அப்படியே தொங்கி விளையாடுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். அவனால் முடியலை. நான் சத்தம் போட்டோன்னே வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
அது முறிஞ்சு விழுந்துரும்.
அப்புறம் தட்டுக்கு போனால் என் பின்னாடி ஒருத்தராக அந்த வெயிலுக்குள்ளே வந்து விளையாட வந்துட்டாங்க. நான் போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். வாங்க நம்ம இப்போ தட்டில் போய் பார்க்கலாம். கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படி தழுத்துருக்கு பார்த்தீங்களா? அப்படி கறிக்கு போடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். அப்புறம் தேங்காய் வந்து எண்ணெய்க்காக வெட்டி காய வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காய வேண்டி இருக்குது. அதுக்கப்புறம் எண்ணெய்க்கு நம்ம ஆட்ட வேண்டியதான். இங்கே பார்த்தீங்களா பின்னாடி ஒருத்தராக வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அப்புறம் நம்ம முருங்கை மரமும் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு நாள் இனி முருங்கைக்கீரை கூட்டு வைக்கணும். இப்போ நிறைய பூ வந்திருக்குது முருங்கையில். ஒரே ஒரு முருங்கைக்காய் நீளமாக காய்ச்சிருக்குது. சரி ஓகே, கீழே போகலாம். மேலே வந்து செருப்பு போடாமல் போயிட்டேன். அதனால் வெயில் வந்து நிற்கவே முடியல. கால் ரொம்ப சூடாயிடுச்சு. அதான் குயிக்காக கீழே வந்துட்டேன். ஆனால் அந்த குட்டீஸ்லாம் சிலவங்க செருப்பு போட்டிருக்காங்க, சிலவங்க செருப்பு போடாமல் அந்த ஹீட்டில் நிற்காங்க. அவங்களுக்கு தெரியவே இல்லை. சரி நம்ம வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா 4 அடுக்கு ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டை வந்து நான் ரெண்டாக பிரித்து வச்சாங்க யூஸ் பண்ணுறேன். கீழே இதில் பார்த்திங்கன்னா தக்காளி, உருளைக்கிழங்கு, உள்ளி அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நிறைய டிஃபன் பாக்ஸ், பிள்ளைங்க வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வருவாங்கள்ல, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கள்ல, அந்த டிஃபன் பாக்ஸ்லாம் வேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் அந்த மாதிரி போட்டு அந்த ஜாமானத்தெல்லாம் இதில் வச்சுருக்கிறேன், டக்குன்னு எடுக்கிற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு அடுக்கில் மேலே வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கினா போட்டு வைக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த கொய்யாப்பழம்லாம் நம்ம செடியில் உள்ளது தான், மரத்தில் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே வந்து சப்பாத்தி கட்டை, தோசைக்கல், பணியார சட்டி அந்த மாதிரி அதுக்கு கீழே போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மயிலாடி சந்தையில் தான் வாங்கினது. இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் மயிலாடி சந்தைக்கு வந்தீங்கன்னா லாபமாக வாங்கலாம் கொஞ்சம். இவ்வளோ பழமுமே பார்த்திங்கன்னா 100 ரூபா தான். ஆனால் கடையில் வாங்கினா நமக்கு இப்படி வாங்க முடியாது பார்த்திங்களா? அதனால கொஞ்சம் இதாக வாங்கலாம் சந்தையில் வாங்கினீங்கன்னா. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுக்கிறேன் பார்த்திங்களா, ஒரு ஃபேஷன் மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் வந்து காமராஜர் பிறந்த நாளைக்கு காமராஜரை பற்றி இங்கிலீஷில் பேசுனதுக்கு இங்கிலீஷ் ஸ்பீச் காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். அதுக்கு கிடச்சது தான் இது. இது வந்து அழகாக இருந்துச்சு. ஏதாவது சப்பாத்தி மாவு நிறைய பிசையணும் அப்படின்னா இந்த பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.